அவ்வளோ பாசமான பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருப்பா. மாமா மாமா நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளும் நிறையா பார்த்துருக்கோம், எத்தனையோ பொண்ணுங்க இருக்கும். அதாவது ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது. சனிக்கிழமை மத்தியானம் 2 மணிக்கு கூப்பிட்றாங்க, நம்பவே முடியல. ஏன்னா நல்லா இருந்தா. அந்த இறக்குறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு குழந்த பிறந்ததுன்னு வந்து பார்க்க வந்திருக்கிறா. சந்தோஷமாக, மாமா நான் தனியாக வரமாட்டேன், அவரையும் கூட்டிகிட்டு தான், என் வீட்டுக்காரையும் கூட்டிகிட்டு தான் வருவேன், தனியாக வந்து பார்க்க மாட்டேன். ரொம்ப நாள் காற்று அவரும் பிஸியாக இருக்கார், அங்கே இருக்கார், நாங்களும் அங்கே இருந்தோம் இது இருந்தோன்னு ஆசையோடு வரான். பார்த்தா அத்தனை இது என் குழந்தைக்கு வாங்கிட்டு வரா, சிரித்த மூஞ்சியோட அத்தனை கிஃப்ட்டு. ஆமாம், இதெல்லாம் நான் அவள் அயர்னிங்ஸில் வாங்கியிருக்கா, யாரோட இதுவும் வாங்கல. என் மாமா பொண்ணுக்கு நான் என்னோடது வாங்கிட்டு வரேன். அவள் சம்பாரிச்சதில் அத்தனை அழகாக நீட்டாக பஃபலாக இதெல்லாம் போட்டு அவ்வளோ பாசமான பொண்ணு, எல்லாத்துக்கிட்டையும் பாசமாக இருக்கும். மாமா மாமா நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளும் நிறையா பார்த்துருக்கோம், எத்தனையோ பொண்ணுங்க இருக்கும். அதாவது ஒரு டிசிப்ளின், அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கவே முடியாது. எப்படி இருக்கணும், எல்லாத்துக்கிட்டையும் எப்படி மரியாதையாக பேசணும், சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க. எந்த கஷ்டம் வந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுருந்துருப்பாலோ என்னமோ, ஆனால் வெளியிலே காட்டலிங்க. இந்த 2.5 மாதத்தில் எத்தனை வலி மனசுக்குள்ளே வச்சிருந்தாலும் அத்தனை நம்மக்கிட்ட நடிச்சிட்டு இருந்திருப்பா. எந்த பொண்ணும் நம்ம அப்படி பார்க்கவே இல்லைங்க.